வணக்கம். kadalodu vilaiyaadu Nool Veli. உழைக்கும் மக்கள் தம் களைப்பை மறக்க உற்சாகத்துடன் பாடும் பாடலே நாட்டுப்புற பாடலாகும். காதால் கேட்டு வாய்மொழியாகவே வழங்கப்பட்டு வருவதால் இதனை வாய்மொழி இலக்கியம் என்பர். இதில் உழைக்கும் மக்கள் தம் களைப்பை மறக்க உற்சாகத்துடன் பாடும் பாடல் என்ன அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் அதற்கான பதில் nattupura padal. ஏற்றப்பாட்டு, ஓடப்பாட்டு முதலான தொழில் பாடல்களும் விளையாட்டு பாடல்கள், தாலாட்டு பாடல்கள் முதலியானவும் நாட்டுப்புற பாடல்களுள் அடங்கும். இதில் ஏற்றப்பாட்டு, ஓடப்பாட்டு எந்த பாடல் வகையை சார்ந்த நாட்டுப்புற பாடல் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் அதற்கான பதில் தொழில் பாடல். kadalodu vilaiyaadu பாடல் சு சக்திவேல் தொகுத்த நாட்டுப்புற இயல் ஆய்வு என்னும் நூலில் இடம்பெற்றுள்ளது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.